காவேரி அவங்க அம்மா வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக வந்திருக்காங்க. ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு போகலாம், தண்ணி வரலன்னு சொல்லிட்டு அதை பார்த்தோன்னே காவேரி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அம்மா இன்னைக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏம்மா நீ சமைக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், நான் தான் உங்கள் எல்லாருக்கும் சேர்ந்து விருந்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா நீ சமைக்கிறதெல்லாம் போதும், நான் பார்த்துக்கிறேன், நீ கவலையே படாத சரியா, இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி சொல்கிறாங்க. சாம்பார் உருளைக்கிழங்கு பண்ணலாம். ஓ சரி சரி அதுவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பருப்பை ஊற வைக்கிறேன், நீ வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க ரொம்ப சந்தோஷமாக. இதெல்லாம் பார்க்கும்போது ராகினிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே உள்ளே போகிறாங்க. போயிட்டு அஜய் கிட்ட சொல்கிறாங்க, என்ன அஜய் அமைதியாக இருக்க, என்னதான் பண்ணிட்டு இருக்க நீ, அங்கே பாரு என்ன நடக்குதுன்னு. அந்த காவேரி எனக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன், ஆனால் அவங்க குடும்பமே வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கு, உனக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பயங்கர கோவமா அஜயை திட்டுறாங்க. அப்படியா நடக்குது, இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. வந்து பார்க்குறாரு, ஆமா எல்லாரும் வந்திருக்காங்க. சரி ராகினி விடு, வந்தால் ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு போக போகிறாங்க, அதுக்கு என்னென்ன பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. நான் உங்ககிட்ட பேசல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே வராங்க. வந்தவொடனே அப்படியே பார்க்குறாங்க. என்ன சாப்பாடா சரிங்க சாப்பாடு என்ன பண்ணுறேன்னு பாரு, ஆனால் நீங்கள்லாம் இங்கே வந்துட்டீங்க, இந்த மூணு நாளும் எவ்வளோ கஷ்டப்படுத்த போகிறேன்னு மட்டும் பாருங்கள், என்னால் என்ன முடியுமோ நான் எல்லாமே உங்களுக்கு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. தேவையான குழம்பு எல்லாமே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே ராகினி கிட்ட வராங்க. வந்த உடனே பார்க்குறாங்க. ஓ குழம்பு வச்சுருக்கீங்களா, வைங்க வைங்க என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கமாக திரும்பி இருக்கும்போது உப்பெல்லாம் வாரி போடுறாங்க. போட்டு அப்படியே நைஸாக போகிறாங்க. போகிறோடனே அப்படியே பார்க்குறாங்க காவேரி, என்ன இவ ஏதோ பண்ணிட்டு போன மாதிரி இருக்குது, இவ நல்லவளே கிடையாது, என்ன பண்ணியிருப்பா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு கல் அந்த உப்பு இருக்குது. அதை பார்த்த உடனே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க காவேரி. ஐயோ இவ உப்பு போட்டுட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த குழம்பை ஃபுல்லாக வேறு பாத்திரத்தில் மாற்றுறாங்க. அடியில் இருக்க உப்பை அப்படியே கீழே ஊற்றிடுறாங்க. எப்படியா மெயின்டைன் பண்ணி எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுறாங்க. பாட்டி எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றதுக்காக வராங்க. வந்தவொடனே சாப்பிட்றதுக்கு அங்கே ராகினியும் வராங்க. எல்லாரும் சாப்பாடு போடுறியா, போடு போடு நல்லா போடு, அங்கே என்ன திட்டு வாங்க போகிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகினி சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க காவேரி, நீ என்ன பண்ணாலும் அது எல்லாமே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எல்லாருக்குமே போட்டுக்கிட்டே இருக்காங்க. சாப்பிடும் போது விஜய் எல்லாருமே சாப்பிட்றாரு. என்ன சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா கேட்குறாங்க. சூப்பராக இருக்கு அத்தை, உங்களை சமையல் அடிச்சுக்கவே முடியாது, குழம்பெல்லாம் சூப்பராக இருக்குது, காவேரியை விட நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ராகினிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன நம்ம சாம்பாரில் உப்பை தானே போட்டோம், என்ன எதுவுமே இல்லாத மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா உப்பெல்லாம் கரிக்குது. என்ன உப்பெல்லாம் கரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே உப்பெல்லாம் எதுவுமே இல்லையே, எல்லாம் கரெக்டாக தானம்மா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்றாங்க. ஏன் நமக்கு மட்டும் உப்பு கரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு வெளியே பார்க்குறாங்க, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே காவேரி வராங்க. என்ன உனக்கு மட்டும் உப்பு கரிக்குதா, என்ன காரணம் தெரியுமா, உனக்கு மட்டும் தனியாக குழம்பு வச்சுருந்தேன், அதில் நீ போட்ட பற்றிய உப்பு அது எல்லாம் நிறைய போட்டு வச்சுருந்தேன், அதனால தான் உனக்கு உப்பு கரிக்குது, புரியுதா? இனிமேல் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாத, இந்த சில்லறத்தனமான பண்ணுற வேலையெல்லாம் விட்டுடு சரியா? ரெண்டு மூணு நாள் எங்கள் அம்மா இருந்தால் இருந்துட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நீ பண்ணணும்னு நினச்ச உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா காவேரி சொல்கிறாங்க. நான் அதெல்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. யார் நீயா? நீ உங்கள் அப்பா மாதிரி தான் யோசிப்ப, யாரையும் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக திட்டிட்டு இருக்காங்க. அப்போ கங்கா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே யமுனா ரெண்டு பேருமே வந்து கேட்குறாங்க, ஏய் என்ன பண்ண என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ நான் ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சொல்லு காவேரி, ஏதாவது பண்ணா இவ்வளோ ஒரு வழி பண்ணிடலாம்.